ஹோரை அல்லது ஓரை என்றால் என்ன? 2.5 நாழிகை கொண்ட நேரம் ஒரு நாழிகை 24 நிமிடம். 60 நிமிடம் கொண்டது ஒரு மணி நேரம். இது அன்றைய சூரிய உதயம் முதல் கணக்கினில் எடுத்துக்கொள்ளப்பெறும் ராசி, பொது, இலக்கணம் 5 நாழிகை கொண்ட நேரம் சமயம், முகூர்த்தம் 1 மணி நேரம் கொண்டது ஆகும். ஓரையாவது ஒரு மணி நேரம். நாளொன்றுக்கு 24 ஓரையாம். ஓரை பார்த்து செயலினை செய்பவன் சிறந்த முறையினில் பலனை பெறுவான். ராகு கேதுவிற்கு ஓரைகள் தரப்பெறவில்லை. சனி போல ராகுவும் செவ்வாய் போல கேதுவும் என நம் முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ள பழமொழியால் இக்கிரகங்களினுடைய ஓரையையும் நாம் அறியலாம். சப்தரிசிகள் உட்பட அனைத்து பெரியோர்களும் ஓரை பார்த்து செயலினை செய்பவனை எளிதில் வெற்றி கொள்ள இயலாது என்றனர். இதனால் கிரகங்கள் வசியமாகின்றன. ஓரைகளின் பெயர்கள் 7 கிழமைகளின் பெயரில் உள்ளது. அவை சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரை. கால ஹோரை பற்றிய விளக்கம். சாதக அலங்காரம். மரணம், விவாகம், மக்களை பெற்று வாழ்ந்திருத்தல், மகிழ்வடைதல், சிறை இருத்தல், தனம் இவைகளைச் செய்யும் அல்லது கொடுக்கும் காலங்களான சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, அங்காரகன் ஆகிய இவர்களுக்கு ஒரு நாளாகிய 60 நாழிகையை ஒவ்வொருவருக்கும் 2.5 நாழிகையாக, அதாவது ஒரு மணி நேரமாக கணக்கிட்டு சொல்ல வேண்டும். அதாவது 24 மணி நேரம் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு உதாரணமான சுபஹோரை நேரங்கள். கிழமை மற்றும் காலை, பகல், இரவு என்று தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஞாயிறு முதல் சனி வரை தொடர்ந்து சூரிய உதயத்தினை கொண்டு முறையாய் ஓரை வரும். அவ்விதம் வரும்போது அன்று எந்த கிழமையோ அந்த கிழமையின் ஓரை முதலில் வரும். உதாரணமாக ஞாயிறு எனில் முதலில் வரும் ஓரை சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், பின்னர் மறுபடியும் இவ்விதமே சுழற்சி முறையினில் வரும். இப்படி பகல் இரவு ஆக உள்ள 24 மணி நேரமும் அந்தந்த கிழமையின் அடிப்படையில் சிறப்பாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது போன்ற முக்கியமான தகவல்கள் நிறைந்த வீடியோவை பார்க்க லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.